ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம லைவில் வந்து நம்ம வீடியோவே நம்ம எப்படி வச்சு லைவ் பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறையா நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, நீங்கள் எப்படி போடுறீங்க லைவு அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அதை உங்களுக்காண்டி பண்ணுறேன். பாருங்கள், பிடிச்சிட்டு நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க.
இப்போ நம்ம யூடியூப்குள்ளே போகிறோம் நண்பர்களே. யூடியூப்பை ஃபஸ்ட்டு இப்போ ஓப்பன் பண்ணிக்கிறோம். பண்ணினே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டார் போட்டிருக்கும் பார்த்தீங்களா? யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணேன்னே உங்களுக்கு ஸ்டார் இப்படி காமிக்கும் சென்ட்ரா. அதை தொடுங்க. தொட்டிங்கன்னா நான் வந்து லைவில் ஆல்ரெடி வச்சுருக்கேன். சில பேருக்கு போஸ்ட்டு வீடியோ எல்லாமே காமிக்கும். லைவில் வச்சுருக்கேன் ஆல்ரெடி நான். அதனால் லைவ் நேராகவே போகும். நீங்கள் அப்படி இல்லைனாலும் லைவில் செக் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு நண்பர்களே, ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பென்சில் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, இதை தொடுங்க. தொட்டிங்கன்னா உள்ளே வந்து இந்த மாதிரி வரும். நீங்கள் வந்து இதில் எந்த தலைப்பு வேணாலும் கொடுக்கலாம். நான் ஷார்ட்டாக இருக்கணுமேங்கிறதுக்காண்டி வெறும் ராஜான்னு மட்டும் கொடுத்துக்கிறேன். நான் ஷார்ட்டாக ராஜான்னு மட்டும் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு பேக் இப்படி வந்துடுங்க சும்மா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழே இந்த போட்டிருக்கு பார்த்தீங்களா, ஸ்க்ரீன் காஸ்ட் அப்படின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த இது, அதை தொடுங்க. ஓகேங்களா? அதை தொட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்ஸு பார்க்கலாமா வேணாமான்னு கேட்டிருக்கோம். இதுவும் கிட்ஸு பார்க்க, கிட்ஸுக்கு அனுமதி கொடுக்கலாம். இது கிட்ஸு வேணாம், ஃப்ரம் கிட்ஸு நோ அப்படின்னு மாதிரி போட்டிருக்கோம். நீங்கள் வந்து இது கொடுத்துக்கோங்க, எல்லா பேருமே பார்க்கணும்ல. No it's not made for kids அது கொடுத்துக்கோங்க. அப்போ தான் எல்லா பேர்த்துக்கும் போகும். ஓகேங்களா? கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்களா? கொடுத்துட்டு அந்த ஹார்ட் ஹீட்டு அதை தொட்டுருங்க. ஹார்ட் ஹீட்டை தொட்டுட்டு இத்த ஸ்டார்ட் now அப்படின்னு போட்டுருக்குங்களா, ஸ்டார்ட் now. ரெண்டாவது இதை தொடுங்க. தொட்டுட்டிங்கன்னா இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மைக்கை வந்து ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா நீங்கள் பேசுகிறது எல்லா பேர்த்துக்குமே கேட்கும். இந்த மைக்கை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. மைக்கை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெண்டாவது இங்கே இருக்குது பாருங்கள், இந்த கேமரா சிம்பிள் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதை தொட்டிங்கன்னா இங்கே வந்து நீங்கள் உள்ளே வச்சுருக்கிற ஃபிலிம் படம் வந்துடும். ஓகேங்களா? அதை பார்த்துக்கோங்க. சரியா? இது தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா இதை இந்த கேமராவை தொட்டு இதை இப்படி பண்ணிடுங்க. அடுத்து நம்ம வீடியோக்குள்ளே போவோம். யூடியூப்குள்ளே மறுபடியும் போவோம். போய் உங்கள் சேனலுக்குள்ளே போங்க. உங்கள் சேனலுக்குள்ளே போய் உங்கள் சேனலுடைய நேமை தொட்டு ஒரு நீங்கள் வந்து இந்த ஷார்ட்ஸை தொட்டுக்கோங்க. ஏன்னா வீடியோ போடுற அளவுக்கு நம்ம வந்து வளர்ந்துருக்க மாட்டோம். ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டிங்கன்னா நீங்கள் போட்டிருக்கிற வீடியோ காமிக்கும். அதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச வீடியோ ஏதோ ஒரு வீடியோவை இப்படி தொட்டு ஆன் பண்ணிட்டியா, இங்கே இந்த வீடியோவோட சவுண்டை நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க நண்பர்களே, கம்மி பண்ணிக்கோங்க, இல்லாட்டி கேட்டுக்கிட்டே இருக்கும். கம்மி பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கோ லைவ் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோ லைவை தொட்டுருங்க. கோ லைவை தொட்டிங்கன்னா தான் கன்ஃபார்ம் ஆகும் வீடியோ. அப்போ தான் கன்ஃபார்ம் ஆகும் வீடியோ. ஆன் பண்ணிருக்கேன். இந்த மாதிரி ஆன் பண்ணிக்கோங்க. இந்த இது கோ லைவ் கொடுத்துட்டிங்கன்னா இது ஆன் ஆகி ஓட ஆரம்பிச்சிருச்சு ரன்னிங்கில். நீங்கள் உங்களுக்கு வர்ற மெசேஜு வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை தொடுங்க. இதை தொட்டிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதை வந்து மெசேஜ் பாக்ஸை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதை தொட்டிங்கன்னா இப்படி வரும். இது வந்துச்சுன்னா இதில் வந்து மெசேஜ் பாக்ஸை மட்டும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த மெசேஜ் பாக்ஸை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா லைவ் நீங்கள் போடுற வீடியோ கண்டினியூ ஆகும். வேறு எதிராவது ஆப்ஷனில் கொண்டு போய் வச்சிங்கன்னா ரிஸ்க்கு.